பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். தினந்தோறும் அதிகாலையில் நம்ம வாடிக்கையாளர்களுக்கு நம்ம குமரி மாவட்ட கடற்கரைகள்லேருந்து பல வகையான மீன்கள் நம்ம கொள்முதல் பண்ணி அதனுடைய விலைப்பட்டியலை நம்ம வாட்ஸ்அப் குழுக்கள் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அப்படி இன்னைக்கு என்னென்ன மீன்கள்லாம் நம்ம கொள்முதல் பண்ணி அனுப்பியிருக்கிறோமோ அந்த மீன்களுடைய காணொளி தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதே மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் வேணும்னா நம்ம beerich fish corner seven double five eight one zero four one zero four நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி அவங்களையும் குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் வாங்க சொல்லுங்கள். ஒன் ஹவரில் உங்கள் வீட்டுக்கே நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். இன்றைக்கி என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு பெரிய சைஸு சுறா மீனுங்க. அதுவும் அதனுடைய இது பார்த்துக்கிட்டிங்கன்னா தூண்டில் மீன் தான். ஒரு ஒன்பது கிலோ சைஸு சுறா மீன், அதுலேருந்து துண்டு கொடுத்துருக்குறோம். அப்புறமா பூச்சி, பால்காரல் பூச்சி வந்திருக்குங்க. இந்த காரல் வகைகளில் நிறையா வகையான பூச்சி உண்டு. ஆனால் இந்த பால்காரல் பூச்சி தான் டேஸ்ட்லேயும் அருமையாக இருக்கும். பாலூட்டும் தாய்மார்களுக்கும் ரொம்ப நல்லது. அதுவும் இன்றைக்கி ஓரளவு நல்ல சைஸில் கூட வந்திருக்கு. அதனால ஒரு லிமிட்டட் குவான்டிட்டி தான் இருக்குது. உடனே ஆர்டர் பண்ணி வாங்குங்க. கனவாவும் நல்லா ஃப்ரெஷ்ஷான கனவா, நல்ல பெரிய சைஸு கனவா. சாலை இன்றைக்கி நல்ல பெரிய சைஸு சாலைங்க. கிலோவுக்கு வெறும் ஒரு முப்பத்தஞ்சு சாலை தான் இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல பெரிய சைஸு சாலை. சாலை பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் டெம்பராக மட்டை மாதிரி இருக்குதுன்னு. ரெண்டு வகையான இறால் எடுத்துருக்குறோம். ஃப்ளவர் இறாலும் எடுத்துருக்கோம், சீ ஒயிட் இறாலும் எடுத்துருக்குறோம். அப்புறமா நவரை பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான நவரங்க. கிலோவுக்கு ஒரு ஏழு எட்டு தான் இருக்கும். அந்த அளவுக்கு எக்ஸ்போர்ட் குவாலிட்டி நவரை மீனை பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. அப்புறமா வெலை மீன்லையும் இன்றைக்கி பெரிய சைஸ் வெலை மீன், ஒவ்வொரு மீனும் அறுநூறு கிராம் சைஸில் இருக்கக்கூடிய பெரிய சைஸ் வெலை மீன், கிலோவுக்கு நாலு இருக்கக்கூடிய வெலை மீன் எடுத்துருக்குறோம். நெய் மீனில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ரெண்டு வகையான மீன் கொடுத்துருக்கோங்க. இது வந்து நல்ல பெரிய சைஸ் மீன். மீன் அதோட செதில் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தூண்டில் பிரம்பு மாதிரி இருக்குங்க. கொ கொஞ்சம் கூட அதோட டெம்பர்னஸ் இல்லை இல்லை குறையாத தூண்டில் மீன். அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மீன். அதனுடைய கண்ணை பாருங்கள். செதிலையும் இன்னொருக்கா காமிக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. அந்த மாதிரி பெரிய சைஸ் மீன்லேருந்து துண்டு கொடுத்துருக்குறோம். நாலு கிலோ சைஸ் மீனில் உள்ள துண்டும் ரொம்ப விலை குறைவாக தான் கொடுத்துருக்குறோம். எப்போவுமே நெய் மீனை பொறுத்த வரைக்கும் சைஸுக்கு தாங்க விலை. பெருசாக ஆக ஆக அதனுடைய ரேட்டும் கூடிக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம வாடிக்கையாளர்களுக்கு எப்போவுமே பெரிய சைஸ் தான் பிடிக்குங்கிறதுனால நம்ம பெரிய சைஸ் கொள்முதல் பண்ணுவோம். அப்புறம் நெடுவா வகைகளில் பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்போவுமே மஞ்சவால் நெடுவா தாங்க ருசி அதிகமாக இருக்கும். நம்ம எடுக்கிறது எல்லாமே மஞ்சவால் நெடுவா தாங்க. அதனால மஞ்சவால் நெடுவாக்கும் கருப்பால் நெடுவாக்கும் உள்ள க டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம கஸ்டமர்ஸுக்கு தெரியும். அவங்களுக்கு மஞ்சவால் பிடிக்குங்கிறதுனால நம்ம எப்போவுமே மஞ்சவால் நெடுவா தான் கொள்முதல் பண்ணுறோம். வெள்ளச்சூரை பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு எட்டு கிலோ சைஸ் வெள்ளச்சூரை அதுலேருந்து துண்டு கொடுத்துருக்குறோம். தூசிப்பாறை நல்ல பெரிய சைஸ் தூசிப்பாறையிலேருந்து துண்டு. அப்புறமா கோழியா முரல் வந்திருக்கு. கோழியா முரலும் கிலோவுக்கு ஒரு நாலு நிற்கிறது. மீனை பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. அதனுடைய கண்ணை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். விலையும் ரொம்ப குறைவாக தான் கொடுத்துருக்குறோம். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னும் கடற்கரைகளில் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஃபிஷ்ஷஸ் வந்த உடனே அதனுடைய டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம்.
வாழா முரலும் வந்திருக்கு, துப்போலை சின்ன சைஸ் துப்போலை வந்திருக்கு, சென்னவரை நல்லா ஃப்ரெஷ்ஷான சென்னவரையும் எடுத்துருக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய எல்லா மீன்கள்லையுமே நீங்கள் கா கிலோலேருந்து முழு மீனாக கேட்டிங்கன்னா கூட நாங்கள் உங்களுக்கு நீட்டாக கட் பண்ணி தருவோம். இப்போ இந்த மீன் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏழு கிலோ எட்டு கிலோ சைஸு. இந்த மீன் உங்களுக்கு ஃபேமிலி பர்பஸுக்காக ஒரு ட்ரீட்டுக்காகவோ இல்லைன்னா ஊறுகாய் கட்டிக்காகவோ கேட்டிங்கன்னா இதை வந்து முழு மீன் ரேட்டில் ரொம்ப குறைவான ரேட்டில் உங்களுக்கு நாங்கள் தந்து நீட்டாக கட் பண்ணி டெலிவரி பண்ணிடுவோம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான சீ ஃபிஷஸ் வேணும்னா நம்ம beerichfishcorner seven double five eight one zero four one zero ஃபோருங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். Thank you.